வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புதுசாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான டிப்ஸு. புதுசாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு என்ன முக்கியமான இப்போ வேணும்? 1000 சப்ஸ்கிரைபர், ஃபஸ்ட்டு 1000 சப்ஸ்கிரைபர் வேணும்.
வாட்ச் ஹவர்ஸு ஆ 1000 இது வேணும்.
வாட்ச் ஹவர்ஸ் கூட அப்புறம்தான். முதல்ல வந்து ஒரு reach ஆகிறதுக்கு வாட்ச் அவர் வந்து ரொம்ப முக்கியம்.
ம்.
அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்கிறோம். இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து புதுசாக ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா என்ன பண்ணணும்னா, முதல்ல வந்து எடுத்ததுமே நீங்கள் 8 நிமிஷம் 10 நிமிஷம்னு வீடியோ போடாதீங்க. 3 நிமிஷம் 5 நிமிஷத்துக்குள்ளே வீடியோ போடணும்.
வீடியோ போடலாம். ம்.
5 நிமிஷத்துக்குள்ளே வீடியோ போடுற மாதிரி பண்ணுங்கள். நிறைய ஷார்ட்ஸ் போடுங்க. ஷார்ட்ஸ் போடுங்க. அதுக்கு உண்டான கரெக்டான ஹேஷ்டாக் போடுங்க.
ஆமா. அது கொஞ்சம் ஒரு டைம் ஒரு 2, 3 போட்டா போதுங்களா?
ஆமாம், நிறையா போட்டு ரொப்பக்கூடாது.
ரொப்பக்கூடாது. கரெக்ட்டா.
முக்கியமான ஒரு 2-3 ஷார்ட்ஸ் ஹேஷ்டாக் போட்டிங்கனாலே போதும்.
ம்.
வந்து அதிகமாக நீங்கள் வந்து ஹேஷ்டாக் போட்டு இது பண்ணாது. நிறைய ஷார்ட்ஸ் போடுங்க. அதுலேயே உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் நிறையா வரும். அதை வந்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வாட்ச் அவர், சரிங்களா? ஏன்னா இப்போ 1000 சப்ஸ்கிரைபர் தான் முதல்ல வேணும். அது வந்தால் தான்.
நம்ப என்ன சொல்ல வரோமோ, அத நம்ம ஷார்ட்ஸ்லயே நம்ப இது பண்ணிடலாம். அது கரெக்ட்டா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், முடிஞ்ச வரைக்கும் ஆரம்பத்திலேயே
ஒரு நாளைக்கு எத்தன போடலாம் அதிகபட்சம்?
2 போடலாம், 3 போடலாம்.
3 அதிகமா. ம்.
காலையில் 2 போடலாம், 3 போடலாம்.
ம்.
இன்னொன்று என்னென்னா, நீங்கள் எடுத்ததுமே பெரிய பெரிய வீடியோவாக போட்டு இது பண்ணாதீங்க. போட்டுட்டிங்கன்னா அப்புறம் வந்து நம்மளை யாரும் பார்க்கல. ஏன்னா கொஞ்ச நாள் ஆகும் reach ஆகிறதுக்கு, கொஞ்ச நாள் ஆகும் reach ஆகிறதுக்கு.
ம்.
அதனால் நீங்கள் வந்து எடுத்ததுமே ஷார்ட்ஸாக போட்டு பழக்குங்க. சேனலை வந்து ரன் பண்ணுங்க. அதுக்கு வந்து முக்கியமான வந்து ஹேஷ்டாக்கு வந்து என்ன தெரியுமா போடணும்?
ம்.
ஷார்ட்ஸ் ஸ்பீடுன்னு இருக்கும், அதை போடலாம்.
ம்.
அப்புறம் ஷார்ட்ஸ் யூடியூப் வீடியோன்னு இருக்கும், அதை 2 மட்டும் போடலாம். இல்லைன்னா ஷார்ட்ஸுன்னு மட்டும் இருக்கும், அதுவும் போடலாம்.
ம். இந்த 3 இது மட்டும்.
3 இது மட்டும் அதுலேயே வரும்.
ம்.
நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போடும்போது ஹேஷ்டாக் போட்டிங்கனாலே அந்த முக்கியமான அந்த 3 ஹேஷ்டாக் மட்டும் போடுங்க. ஷார்ட்ஸு ஸ்பீடு, அப்புறம் ஷார்ட்ஸுன்னு இருக்கும், ஹேஷ்டாக் போட்டு ஷார்ட்ஸுன்னு இருக்கும், அப்புறம் வைரல்.
ம்.
இந்த மாதிரி ஏதோ ஒன்று போட்டாலும் யூடியூப் வீடியோ ஷார்ட்ஸுன்னு இருக்கும். அந்த மாதிரி இந்த எந்த ஷார்ட்ஸு ஹேஷ்டாக் போட்டாலும் 3 2 தான் போடணும், போடக்கூடாது.
வீடியோ போடுறோம். அதுக்கு மேல போடக்கூடாது.
ஏன்னா நிறையா போட்டிங்கனாலே அதுவும் போகிறதில்ல.
ம்.
நாம் நினச்சிட்டு இருக்கோம் நிறையா ஹேஷ்டாக் போட்டால் போகும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம்.
ம். ஹேஷ்டேக் ஆ.
அது போகாது. நம்ம வந்து வீடியோ கண்டென்ட்டும் நல்லா இருக்கணும். முக்கியமாக இந்த விவசாயம் சம்மந்தப்பட்டதெல்லாம் போட்டு பாருங்க, அவ்வளோ reach ஆகுது. விவசாயம் சம்மந்தப்பட்டது ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டால் நல்லா reach தெரியுது.
அது விவசாயம். ஆமா. ஆனா நமக்கு தெரிஞ்சது தானே எல்லாத்தையும். ஆ.
இல்லை, நம்ம தெரிஞ்சது நம்ம வீட்டில் சமைக்கிறது போடுறோம். நம்ம என்றைக்கே ஒரு நாள் நம்ம வெளியில் போகும்போது அந்த தோப்பு துறவன்ட்டு ஏதோ ஒரு பக்கம் போகிற மாதிரி வரும் இல்லையா?
ஆ. ம். அப்ப அந்த மாரி சந்தர்ப்பம் கிடைக்கும்போது ம்.
ஆமாம், சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அந்த ஷார்ட்ஸு அது எப்பயுமே போட முடியாது.
ம்.
அது நம்ம ஒரு விவசாய குடும்பமாக இருக்கணும், அதை பொய்யா எதுவும் போட மாட்டோம்.
ஆமாமா. ம். ம்.
அங்கே போகும்போது அந்த ஒரு வில்லேஜுக்கு ஏதோ போகிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்.
ஏதாவது இருந்தாக்கா.
அந்த மாதிரி போடும்போது நீங்கள் அந்த வில்லேஜ் வாழ்க்கையும் ஒரு ஷார்ட்ஸாக எடுத்து போடுங்க.
ம்.
ஏன்னா நம்ம ஏதோ ஒரு டைம் போகிறோம்,
இல்ல, இல்ல. ஆமா. அது போறோம். கோயிலுக்கு இந்த மாரி இதெல்லாம் போறோம்.
கோயிலுக்கெல்லாம் போகும்போது அந்த இடத்துல இருக்கும்.
ம். சரி.
அந்த இடத்துல நின்று நீங்கள் ஒரு அழகான ஷார்ட்ஸ் எடுத்து போடலாம்.
ம்.
இதெல்லாம் போட்டிங்கனாலே ஒவ்வொன்றும் வந்து நல்லா ஒரு 1000 10,000ட்டு போனாலே உங்களுக்கு அதுலேயே வந்து 50 100ன்ட்டு சப்ஸ்கிரைபர் வரும்.
ம்.
நிறைய views போனால் ஷார்ட்ஸுக்கு தான் மெயினாக சப்ஸ்கிரைபரே வரும். நீங்கள் நிறைய ஷார்ட்ஸ் போடுங்க. வீடியோ போட்டாலும் 3 நிமிஷம் 4 நிமிஷம் மட்டும் போடுங்க. 8 நிமிஷம் வந்து போடக்கூடாதுங்கிறாங்க, இப்போதைக்கு வேண்டாம்.
இப்போதைக்கு வேணாம். ம்.
அது எந்த மாதிரி வீடியோவாக இருந்தாலும் போர் அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. அது நாம நல்லா reach ஆன வாட்டி போட்டுக்கலாம்.
ஆமாம், reach ஆன வாட்டி நம்ம எது வேணாலும் எப்படி வேணாலும் போட்டால் அது பார்ப்பாங்க.
ம். ம்.
ஆரம்பத்திலே பார்த்தா நம்ம வந்து போடும்போது அவங்களுக்கு வந்து போர் அடிக்கிற மாதிரி இருக்குது, போர் அடிக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
எப்பயுமே வீடியோ வந்து ஃபஸ்ட்டு ஒரு 10 செகண்டாவது ஒருத்தர் வந்து பார்த்துடணும்.
ம்.
பார்க்காம உடனே நம்ம ஸ்கிப் பண்ணிட்டா தான் அந்த வீடியோ வந்து நிறைய views போகாது.
ம்.
கொஞ்ச நேரமாவது அவங்க நம்ம வீடியோ வந்து ஆரம்ப ஸ்டேஜில் பார்த்துடணும். ஒரு 10 செகண்ட் அவங்க முழுசாக பார்த்துட்டாலே அது வந்து அடுத்தவங்களுக்கு போய் ரெக்கமெண்ட் ஆகுமா. இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி எங்களுக்கும் வந்து அந்த மாதிரி அமைச்சிருக்கு, views போயிருக்கு.
ஆமா.
views போகிறதுக்கு காரணம்னா அதுலேயே ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். நீங்கள் அனாலிட்டிக்ஸில் அதில் போய் பார்த்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்றாங்க.
நான் இது பார்த்தாங்கன்னா தெரியும்.
எதனால் இந்த வீடியோ reach ஆச்சு, எத்தனை பேர் பார்த்தாங்க, ஸ்கிப் பண்ணி பார்த்தாங்களா, இல்லை அப்படியே இது பண்ணிட்டு இப்போ ஃபுல் வீடியோ முழுசாக பார்த்தாங்களா, எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அதுலேயே இருக்கும்.
ஃபுல் வீடியோவும் பார்த்தாங்கடா. ம்.
அதனால் நீங்கள் வந்து புதுசாக இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த சூப்பர் டிப்ஸு
என்னது ஷார்ட்ஸு?
ஷார்ட்ஸு போடணும்.
ம். ஆஸ்
ஹாஷ்டாக் வந்து 3 ஹாஷ்டாக் போடுங்க.
ம்.
ஷார்ட்ஸ் ஸ்பீடு, அப்புறம் ஷார்ட்ஸுன்னு இருக்கும், அப்புறம் வைரல்னு இருக்கும், யூடியூப் ஷார்ட்ஸுன்னு இருக்கும், யூடியூப் வீடியோன்ட்டு இருக்கும், ஷார்ட்ஸுன்னு இருக்கும்.
ம்.
இந்த மாதிரிலாம் அதுலேயே வரும்.
ம்.
நீங்கள் அதெல்லாம் பார்த்து அதில் 3 எடுத்துக்கோங்க. மெயினாக ஷார்ட்ஸ் ஸ்பீடு போடுங்க, அப்புறம் ஷார்ட்ஸ் போடுங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் தலைப்பு கொடுக்கும்போது இப்போ ஒரு சிக்கன் குழம்பு வைக்கிறோம், சிக்கன் குழம்பு செய்வது எப்படின்னு நீங்கள் லென்த்தாக போட்டுட்டு அதெல்லாம் போட்டிங்கன்னா அந்த பேரை மறைச்சிக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நம்ம ஃபோனில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும்.
ஆமா.
அப்போ முன்னாடியே நம்ம பேர் என்னன்னு தெரியணும்.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் டக்குன்னு சிக்கன் குழம்பு அப்படின்னு மட்டும் போட்டு வச்சுருங்க.
ம்.
ஏன்னா இந்த ஷார்ட்ஸ் இப்படி பார்க்கும்போது நமக்கு அந்த சின்ன சைஸாக தான் நமக்கு தெரியும்.
சரி.
அந்த மாதிரி ஃபுல் நேம் இருந்தால் நம்ம என்ன சொல்ல வரோன்ட்டு அதில் தெரியவே தெரியாது பாருங்கள். அடுத்தவங்க இப்போ நம்ம ஃபோன் தள்ளிக்கிட்டே போவாங்க.
ம்.
ஃபோன் தள்ளிக்கிட்டே போகும்போது இப்படி ஷார்ட்ஸ் பார்த்தாலே அதுலேயே அந்த தலைப்பு இருக்கும். ஓ, என்னமோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல வந்ததை சுருக்கமாக 2 வார்த்தையில் சொல்லியிருக்கணும், தலைப்பு வைக்கணும்.
அதான்.
சிக்கன் குழம்பு செய்வது எப்படின்னு அந்த ஷார்ட்ஸில் போட்டு அதுக்கப்புறம் ஹேஷ்டாக் போட்டு அந்த இடம் மறைச்சிக்கும்.
ம்.
அதனால் நம்ம சுருக்கமாக வைக்கணும்.
இப்போ வந்து 3 விஷயந்தான் மேடம்.
3 விஷயம் மெயினு.
ம்.
அப்புறம் வந்து தலைப்பு வந்து சின்னதாக வச்சிங்கன்னா நம்ம இந்த வீடியோ தள்ளிட்டு போகும்போது அதில் புரிஞ்சிடும், ஓ இதை பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு.
ம்.
அந்த மாதிரி நம்ம வந்து அழுத்தி பார்ப்பாங்க, நிறைய views போகும். நீங்கள் புது யூடியூபர் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். எடுத்ததுமே வந்து 1000 சப்ஸ்கிரைபர் தான் ஃபஸ்ட்டு முக்கியம்.
1000.
ஏன்னா அது வந்த வாட்டி தான் நீங்கள் வந்து லைவ் போட முடியும்.
ம்.
நீங்கள் அதுக்கு முன்னாடி லைவ் போட முடியாது. லைவ் போட்டிங்கன்னா நிறைய வாட்ச் அவர் வரும். வாட்ச் அவர் வந்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து 4000 வாட்ச் அவர் வந்து தேவை. அதனால் வந்து முதல்ல சப்ஸ்கிரைபர் வரத்துக்கு மட்டும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் வந்த வாட்டி லைவ் போட்டிங்கன்னா அதில் வந்து லைவ் போடுறதுனால என்னென்ன பிரச்சனை என்னென்ன வருது அப்படிங்கிறத நாங்கள் அடுத்த வீடியோவில் சொல்கிறோம்.
அடுத்த வீடியோவில் சொல்கிறோம்.
இப்போ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஷார்ட்ஸு போடுங்க, 3 நிமிஷத்துக்குள்ளே வீடியோ போடுங்க. நல்லா ஒரு கிளாரிட்டியாக இருக்கிற மாதிரி வீடியோலாம் பார்த்துக்குங்க. நல்லா அதுக்கு ஒரு நல்ல மொபைல் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்கள் சேனலுக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் எங்களுக்கு தெரிஞ்ச சில டிப்ஸுகளும் எங்களுக்கு அனுபவத்தில் புரிஞ்ச சில தகவலும் உங்களோட நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம்.
ம்.
மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றோம். வணக்கம்.